Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நெல்சன் அவர்களுடைய ஒரு புகைப்படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சீஷோரில் அவர் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் காட்டு தீ போல் வைரலாக இருக்கு. என்ன விஷயம்னாக்கா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஜெயிலர் செகண்ட் பார்ட்டாக அவர் வந்து கதை எழுதுகிற வேலையெல்லாம் அவர் இறங்கியிருக்காரு. அதாவது மெரினா அவர்கள் சொல்றதுக்கு முன்னாடி நான் அதை சொல்லிட்டேன் நம்மளோட யூடியூப் சேனலில். அவர் வந்து கர்நாடகாவில் தான் இருக்கிறாரு, மைசூரில் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் அதை எழுதினுக்காரு. நடுவில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு கடற்கரையில் அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிருக்காரு. இப்போ லேட்டஸ்டான அப்டேட் இப்போ கோலிவுட் டாக்ல என்ன போயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, rajinikanth அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே வந்து சீக்குவல் வந்து அவர் நடிக்க மாட்டார். 2.0 படம் நடிச்சாருன்னா அது வேற, சங்கர் படம். ஆனால் ஜெயிலர் செகண்ட் பார்ட் அவர் நடிக்க ஒத்துக்கிறாரு அப்படின்னும் போது அந்த கதை பற்றினாக்கா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்கிரிப்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாரி இப்போ கோலிவுட் டாக்ல ஒரு நியூஸ் வைரலாக இருக்கு. இது வந்து ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்டோடைய சீக்குவல் கிடையாது, இது கம்ப்ளீட்டா வேற ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்கிரிப்ட். அதனால தான் ரஜினி சார் வந்து இந்த படத்துல நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. பேரு தான் ஜெயிலர் செகண்ட் பார்ட், ஆனா வந்து முழுக்க முழுக்க வேற ஒரு கதைகளமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதே மாதிரி சில கேரக்டர்ஸை உள்ள கொண்டு வருவாங்க, டைரக்டா இல்லைனாலும் சில கேரக்டர் மட்டும் ஸ்பின் ஆஃப் பண்ணி உள்ள கொஞ்சம் கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இது வந்து நெல்சன் யூனிவர்ஸ் மாதிரி ஏதாவது உருவாக்க போறாங்களா, என்ன பண்ண போறாங்கன்றது யாருக்குமே கிளியர் கட் ஐடியா இல்லை. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறாங்கன்றது மட்டும் தெரியுது. நயன்தாரா மேடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்றதுல அவங்க வந்து டாக்ஸ் போயின்னு இருக்கு. ஆல்மோஸ்ட் அவங்க உள்ள வந்துட்டாங்க ப்ராஜெக்ட் உள்ளர அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயின்னு இருக்கு. இது இல்லாமல் பாலிவுட் நடிகை ஒருத்தவங்க வரப்போறாங்க. அப்ப ரஜினி சார் இதுல என்ன வர போறாரு? மறுபடியும் மீண்டும் அந்த ஜெயிலரா வர போறாரா, இல்ல வேற ஏதாவது சொல்ல போறாங்களா, இல்ல என்ன பண்ண போறாங்க, இல்ல வேற ஏதாவது ப்ரீக்வல் மாரி ஏதாவது கொண்டு வர போறாங்களான்றது சீரியஸா யாருக்குமே தெரியல. ஸோ இந்த நேரத்துல தான் நெல்சன் அவர்களுடைய அந்த புகைப்படம் ரொம்ப வைரலா பின்னது. அவர் கதை டிஸ்கஷன் அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியில அவர் ரொம்ப தீவிரம் காட்டியிருக்காருன்றது இதன் மூலியமாக கிளியர் கட்டா புருவாயிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.